ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? மீனாவோட அம்மா மீனா வீட்டுக்கு வாசலில் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வெளியே வர சொல்கிறாங்க மீனாவோட அம்மா மீனாவை. மீனா வெளியே வந்து பார்த்துட்டு, எதுக்குமா வீட்டு வாசலில் நின்றுட்டு ஃபோன் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. உங்கள் மாமியார் வீட்டில் இருப்பாங்கள்ல, அவங்களுக்காகத்தான் நான் உன்னை வெளியே வர சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா, சீதாவோட மாமியார் சீதா வீட்டில் மரியாதை கொடுக்குற மாதிரி எங்கள் மாமியார் வந்து உங்களுக்கு மரியாதை தர மாட்டாங்க, அதையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா, சரி, உங்கள் மாமியார், சீதாவோட அம்மா சொல்கிறாங்க, உங்கள் மாமியார் என்னை என்ன பேசினாலும் நீ எதுவும் பேசாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் பழகிடுச்சுமா, அதை நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ கூட்டிகிட்டு போயிட்டு மாமா அண்ணாமலையை கூப்பிட்றாங்க. மீனா, மாமா வாங்க இங்கே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா முத்துவும் முத்துவும் வர்றாங்க. வாங்க அப்படின்னு சொல்லி, வாங்கத்த வாங்க உட்காருங்க, டீ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா சந் எப்பயும் போல் வழக்கம் போல் வந்து சந்திராவை பார்த்தோன்னா விஜயா வழக்கம் போல் மூஞ்ச சுரிச்சுக்கிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை இருந்துட்டு, வாமா என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் நல்ல விஷயமா தான் அண்ணா வந்திருக்கோம், சீதாவுக்கு வந்து தாலி பிடிச்சி கோர்க்கிற ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா மீனா கிட்ட வழக்கம் போல் விஜயா, என்ன ஃபங்க்ஷனை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையா வச்சுருக்க போகிறீங்க, அந்த கல்யாணத்து மாதிரின்னு பத்துக்கு பத்து ரூமில் தானே வச்சுருக்க வச்சுருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, சீதாவோட மாமியார் வீட்டில் வந்து ஃபங்க்ஷனை வந்து பெருசாக செய்ய வேண்டாம், வீட்டிலேயே வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க, அதனால வந்து வீட்டில் தான் வைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்துடணும் குடும்பத்தோடு அப்படின்னு வந்து சீதாவோட அம்மா சொல்கிறாங்க. அப்புறமா அண்ணாமலையிட்ட தட்டு பாக்கு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு தட்டில் வச்சு கொடுக்குறாங்க. அண்ணாமலை இருந்துக்கிட்டு, வெள்ளிக்கிழமை வந்து எனக்கு முக்கியமான வேலை இருக்குமா, அதனால் என்னால் வர முடியாது, எல்லோரும் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஏன் அவங்க மட்டும்தான் வரணுமா, நாங்களாம் வரக்கூடாதா, அவ அவருக்கு வேலை இருந்தால் போகட்டும், நான் வர்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மீனாவோட அம்மா வந்து ரொம்ப ஷாக்காகிறாங்க. இப்போ சுருதி வந்து ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, ஆண்டி இப்போ அம்பியா அம்பி மூடுக்கு ஆயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் விஜயா சொல்கிறான், நீங்கள் ஒன்றும் சங்கடப்படாதீங்க, நான் கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வியப்பாக பார்க்குறாங்க சந்திரா. அப்புறமா நல்லபடியாக பேசி அனுப்பி வச்ச பிறகாடி சந்திரா சந்தோஷப்படுறாங்க. மீனா வந்து முத்துக்கிட்ட, அத்தை எப்படி இப்படியெல்லாம் நடந்துக்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து முத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறமா நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் பார்வதியும் விஜயாவும் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வர்றாங்க. ஆட்டோவில் வரும்போது பார்வதி வந்து விஜயா கிட்ட கேட்குறாங்க, உன்னை என்னால் புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இத்தனை நாளாக என்னோட இருக்க, என்னைய ஏன் புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காங்க.
அதுக்கு பார்வதி கேட்குறாங்க, நீ மீனாவோட அம்மா வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரமாட்டேன்ல, இப்போ வர்றேன்னு சொல்லியிருக்க, அதை நினச்சி தான் கேட்டேன் அப்படின்னு வந்து பார்வதி சொல்கிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, அதெல்லாம் விடு, நம்ம எதை நோக்கி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோமோ அந்த காரணத்துக்காகத்தான் நான் அவங்க வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னேன், இல்லாட்டினா நானாக வரப்போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதான் நான் பார்த்தேன் அப்படின்னு வந்து பார்வதி சொல்கிறாங்க. அப்புறமா விஜயா வந்து அங்கே மீனாவோட பூ கட்டுறவர்களோட எல்லாம் நான் கை குலுக்கி பேசிக்கிட்டு இருப்பேன், அதையும் நீ வீடியோ எடுக்கணும் அப்படின்னு வந்து விஜயா பார்வதிகிட்ட சொல்கிறாங்க. ஓ, அதுக்காகத்தான் இப்போ வர்றீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா முத்து, மீனா, கிறிஸ், சுருதி நாலு பேரும் வந்து காரில் இருந்து இறங்குறாங்க. காரில் அப்புறமா சீதாவோட குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வந்து முத்துவை வந் எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. அப்போ அருண் வந்து முத்துக்கு கை கொடுத்து உள்ளே கூப்பிட்றாங்க. அப்புறம் கிறிஸையும் அழைச்சிட்டு போகிறாங்க. கொஞ்சம் நேரத்தில் பார்வதியும் விஜயாவும் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதியும் விஜயாவையும் உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. அப்புறமா சரின்ட்டு விஜயா சரி ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு விட்றாங்க. பார்வதி வந்து அதையும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறமா இந்த பூ கட்டுறவங்களோட எல்லாம் போய் நல்லபடியாக பேசிகிட்டு இருக்காங்க விஜயா. அதையும் வந்து பார்வதி வீடியோ எடுத்துடுறாங்க. கை கோர்த்து கட்டி பிடிச்சி பேசுவதையெல்லாம் பார்த்துட்டு வந்து மீனாவுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் வியப்பாக இருக்குது. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.